அது இரவு நேரம். அவளுடைய வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா கமலா. அவளுடைய புருஷன் பிசினாரியான வீரேஷும் வெளியில உக்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப கமலா, ஏங்க கரண்ட் மீட்டர்ல அந்த ஃபியூஸ போட்டு விடுங்க, இருட்டாயிடுச்சு, உள்ள வேலை செய்ய முடியல. அவசரப்படாத கமலா, தெரு லைட்ட போட்டுருவாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது 6 வயசு பொண்ணு அஞ்சலி டார்ச் பிடிச்சுக்கிட்டு வெளியில வந்தா. ஏப்பா இப்ப லைட்டு போட போறியா, இல்ல இந்த டார்ச்ச தூக்கி போட்டு உடைக்கவா அப்படின்னு சொல்லி அவ கையில இருந்த டார்ச்ச காட்டுனா. அத பார்த்ததும் வீரேசம் கொஞ்சம் பயந்துட்டான். வேணாமா, இதோ இப்பவே ஃபியூஸ போட்டுடுறேன், கரண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லும்போது தெரு லைட்டும் வந்துருச்சு. வீரேஷும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். சந்தோஷமா, அப்பாடா தெரு லைட்டு வந்து என் வீட்ல டார்ச் உடையாம பாத்துக்குச்சு. கமலா, இப்போ வெளியே வந்து விறகடுப்புல நீ சமையல் செய். அஞ்சலி, நீயும் இங்கேயே உக்காந்து படிக்க ஆரம்பிமா. நான் இங்கேயே கட்டில் போட்டு சில்லுன்னு காத்துல நல்லா படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீரேஷும் கைத்து கட்டில் போட்டு உக்காந்தான். கமலா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இங்க பாரு கமலா, பக்கத்துல இருக்கிற டவுன்ல நான் ஒரு ஹோட்டல் வைக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு நீ என்ன சொல்ற? என்னங்க, நான் கேக்குறது உண்மைதானா? நீங்க டவுன்ல ஹோட்டல் வைக்க போறீங்களா? ஆமா கமலா, நீ கேட்டது உண்மைதான். நான் ஹோட்டல் வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பொண்ணு அஞ்சலி குறுக்க வந்து, வீட்ல நாம சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத ஹோட்டல்ல வச்சு விப்பியாப்பா? நம்ம வீட்ல சமைச்சது என்னைக்குமா மிச்சமா இருந்திருக்கு? உங்க அப்பா பாதி வயிற தண்ணி குடிச்சுதானே ரொப்புறாரு. கமலா, நீயும் என் பொண்ணும் என்ன நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, நான் சொல்றது உண்மை. டவுன்ல ஒரு நல்ல ஹோட்டலா நான் பார்த்து வச்சிருக்கேன். அக்ரிமெண்ட்டும் நான் போட்டுட்டேன். நாளைக்கு நம்ம டவுனுக்கு போய் ஒரு நல்ல வீட்டை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் சமைச்சுக்கிட்டு இருந்த கமலாவுக்கு திடீர்னு மயக்கமே வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில வீட்டு வாசல்ல கண்ணு மூடி நின்னுக்கிட்டு இருந்தான் பிசினாரியான வீரேஷம். அப்போ வீட்டுக்குள்ள இருந்து கமலா வெளியே வந்து அவளுடைய புருஷன்கிட்ட, என்னங்க இது, வீட்டுக்கு வெளியே கண்ணு மூடி நின்னுக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப நேரம் கண் முழிச்சுக்கிட்டே இருந்தா கண் பார்வை கெட்டு போயிடும் கமலா. அதனால தேவை இருக்கும்போது மட்டும்தான் கண்ணை திறந்து வைப்பேன், மிச்ச நேரத்துல கண்ணை மூடி வைப்பேன். எப்படி இருக்கு என் யோசனை? உங்க பிசினாரி புத்திக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. இத பிசினாரித்தனம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஜாகிரதையா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்க முன் யோசனையும். கண்ணு திறங்க, யாராவது பார்த்தா கண்ணு தெரியாதவன்னு நினைச்சு 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டு போறாங்க. அப்போ இன்னும் நல்லது, இப்படியாவது எனக்கு கொஞ்சம் காசாவது வந்து சேரட்டுமே.
அப்படின்னா எதுக்கு ஹோட்டல் வைக்கிறீங்க? கண்ணில்லாத கபோதியா ஏதாவது பார்த்து போடுங்கன்னு ஏதாவது கோவில் வாசல் உட்காருங்க. ஏதோ ஒரு கோவில்ல எதுக்கு கமலா, டவுன்ல இருக்கிற ஒரு கோவிலே உட்காந்துட்டு போறேன். அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களை தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தா உண்மையிலேயே ரெண்டு கண்ணையும் பிடுங்கி உங்க கையில கொடுத்துருவாங்க. அப்புறம் உண்மையிலேயே நீங்க பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னதுமே வீரேஷம் பயந்து போய் டக்குன்னு கண்ணை திறந்தான். அப்பதான் அவன் கமலா கையில இருந்த குங்குமச்சிமிழ கவனிச்சான். இது எதுக்கு கமலா? வீடு வீடா வெறும் கையை வீசிக்கிட்டு போய் இன்னைக்கு டவுன்ல நாங்க ஹோட்டல் ஓபன் பண்ண போறோம், நீங்க எல்லாரும் வரணும் அப்படின்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா சொல்லுங்க? அதுக்கு இந்த குங்குமத்தை கொடுத்து எல்லாரும் வாங்க வாங்கன்னு வர சொல்ல போறியா? ஆமாங்க. இப்ப இந்த குங்குமத்துக்காக 10 ரூபாய் செலவு பண்ணணுமா? செலவு பத்தி யோசிக்கிற நீங்க எப்படி ஹோட்டல் வச்சீங்க? 10 ரூபா ஹோட்டல் ஓப்பனிங்க்கு செலவு பண்றதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்களே. ஹோட்டல் வைக்கிறதுக்கும் நடத்துறதுக்கும் என்கிட்ட பக்கா பிளான் இருக்கு கமலா. அந்த பிளான்ல இந்த 10 ரூபாய் வரவே இல்லையே, அதனாலதான் நான் உன்கிட்ட கேக்குறேன். குங்குமம் கொடுத்தாதான் நான் எல்லாரையுமே கூப்பிட வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு கமலா சொன்னப்போ வீரேசம், இப்போதைக்கு இப்போ 10 ரூபா செலவு குறைக்க இந்த குங்குமத்துக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோவில் மணி சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. அவ்வளவுதான், இலவசமா குங்குமம் கிடைக்கிறதுக்கான இடம் கோவில் தான் அப்படின்னு யோசிச்சு உடனே வீரேசம் அந்த குங்கும சிமிழை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போனான். கமலா வீட்லயே காத்துக்கிட்டு இருந்தப்போ 10 நிமிஷத்துல வீரேஷமும் வீட்டுக்கு வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு போனாங்க. அந்த வீட்டுல இருந்து தமயந்தி வெளியே வந்தாங்க. கமலா பொட்டு வச்சா. என்ன விசேஷ கமலா அப்படின்னு கேட்டப்போ கமலா எதையோ சொல்ல வந்தா. அப்போ வீரேசம் உடனே, டவுன்ல நாங்க ஒரு ஹோட்டலை ஓபன் பண்ண போறோம், நீங்க உங்க வீட்டுக்காரு உங்க பசங்க எல்லாரையும் கூட்டிட்டு ஹோட்டலுக்கு வரணும், பலவிதமான டிஃபன் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். தமயந்தி அதை கேட்டு ஆச்சரியமா, ஹோட்டல் ஓப்பனிங்குக்கு இப்படி கூப்பிடுறீங்களா? நாங்க ரொம்ப ஏழைங்க, எங்களால இப்படிதான் கூப்பிட முடியும். போஸ்டர் அடிச்செல்லாம் எங்களால ஒட்ட முடியாது, அதனாலதான் நாங்க பொட்டு வச்சு கூப்பிடுறோம். இதுக்கே பணம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ ஹோட்டல்ல செய்யற சமையலுக்கெல்லாம் பணம் எப்படிங்க கிடைக்கும்? நீங்க ரொம்ப கிண்டலா தாங்க பேசுறீங்க, நிச்சயமா எங்க ஹோட்டலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வேற ஒரு வீட்டுக்கு போனாங்க. அங்க சரோஜாவுக்கு பொட்டு வச்சா கமலா. அப்படி வீடு வீடா போய் பொட்டு வச்சு அவங்க ஹோட்டல் ஓப்பனிங்க்கு எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. அப்படி குங்குமச்சிமல்ல இருந்த குங்குமம் தீர்ற வரைக்கும் எல்லாரையுமே அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்க. டவுன்ல வீரேசம் ஓபன் பண்ணிருக்கிற ஹோட்டல் தான் அது. வாழை இலை, மாயிலை தோரணம், அப்புறம் பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தது.
ஏங்க, இந்த பூமாலைய எங்கிருந்து வாங்கிட்டு வந்தீங்க? எல்லாமே வாடி போயிருக்கு. கோவில்ல நேத்து போட்ட பூமாலை தான் இது. பூசாரி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாரா, எதுக்கு தூக்கி போடுறீங்கன்னு நான் அதை வாங்கிட்டு வந்து போட்டேன் அப்படின்னு சொன்னதும் கமலாவுக்கு கோவம் வந்துச்சு. ஆனா அங்க இருக்கிற ஜனங்க முன்னாடி அவளால எதுவுமே சொல்ல முடியல. ஹோட்டல்ல வச்சிருந்த சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கு பத்த வச்சு தேங்காயும் உடைச்சா கமலா. கமலா, உடைச்ச தேங்காவை பிரசாதம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் கொடுத்துறாத, டிஃபனுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு தேவைப்படலாம் அப்படி சொல்லி அந்த தேங்காய கமலா கிட்ட கொடுத்துட்டான். போய் கவுண்டர்ல உட்காருங்க. வாங்க ஐயா வாங்க, ஒவ்வொருத்தங்களா வாங்க, டோக்கன்ஸ் வாங்கிட்டு போய் அப்புறமா உட்காருங்க. அப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வந்தாங்க. ஒவ்வொருத்தங்களா வந்து காசு கொடுத்து என்ன டிஃபன் வேணும்னு சொல்லி டோக்கன் வாங்கிட்டு போய் டேபிள்ல உக்காந்தாங்க. 10 நிமிஷமும் ஆச்சு. ஏயாயோ, டோக்கனை வாங்கி இங்க வந்து உக்காந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இப்ப வரைக்கும் நான் ஆர்டர் பண்ண இட்லி வரவே இல்லையேப்பா. ஆமாங்க, நான் வந்தும் 10 நிமிஷம் ஆச்சு, நான் ஆர்டர் பண்ண தோசை கூட இன்னுமே வரலையே, இப்படி இருந்தா எப்படி சொல்லுங்க அப்படின்னு உக்காந்திருந்த எல்லாருமே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி சத்தம் போடாதீங்க, இன்னும் இங்க வேலை எதுவும் முடியல. என்னது வேலை முடியலையா? ஆமாங்க, இன்னும் வேலை முடியலையே. அங்க பாருங்க, டேபிள்ல இன்னும் நிறைய இடம் இருக்கே, அந்த இடம் எல்லாமே ஃபுல்லாகணும், அப்பதான் நான் உள்ள போய் எல்லாருக்காகவும் சமைக்க முடியும். அப்படின்னா நீ என்னதான் சொல்ல வர? இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இந்த ஹோட்டலுக்கு எல்லாமே நான் தான். கவுண்டர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிற முதலாளியும் நான் தான், கிச்சனுக்குள்ள போய் சூடா நீங்க கொடுத்த ஆர்டரை சமைக்க போற சமையல்காரனும் நான் தான், அதை எல்லாத்தையுமே சர்வ் பண்ற சர்வரும் நான் தான் அப்படின்னு சொன்னதும் அந்த ஹோட்டல்ல வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் கோவம் வந்துச்சு. எங்க பணத்தை திரும்ப கொடு அப்படின்னு சண்டை போட்டாங்க. எல்லாரும் சத்தம் போடாம உங்களுக்கு டோக்கன் கொடுத்தனே, அதுக்கு பின்னாடி என்ன எழுதிருக்குன்னு படிங்க அப்படின்னு சொன்னான். உடனே எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற டோக்கனை திருப்பி பார்த்தாங்க. அதுல நீங்க டிஃபன் வேண்டான்னு சொன்னா பணத்தை திரும்ப கொடுக்க முடியாது, பணம் வேண்டானா நீங்க போயிடலாம் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. போகணும்னு நினைக்கிறவங்க போலாம், டிஃபன் வேணும்னு நினைக்கிறவங்க வர வரைக்கும் இருந்து டிஃபனை சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொன்னப்போ இன்னும் 2 பேர் வந்து டோக்கனை வாங்கினாங்க. டேபிள்ல போய் உக்காந்தாங்க. அப்ப வீரேஷும் வேணுங்கிறவங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுத்தான். இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரமணா இப்படி சொன்னான். என்னப்பா இது, இட்லியில வெறும் மணல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னப்போ தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சரோஜா, தோசையிலும் கல் இருக்கு. ஐயோ அப்படியா? அப்ப அந்த மில்லுக்கார அன்னபூர்ணம்மா கிட்ட சொல்லணும், மிஷினை சுத்தி கீழே விழுந்திருக்கிற மாவெல்லாம் எடுக்காத, மிஷின் துணியில ஒட்டிக்கிட்டு இருக்குமே அந்த மாவு மட்டும் கொடுன்னு சொல்லணும்.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அவங்கள பார்த்து, அட இன்னைக்கு ஓடி போன மாதிரி நாளைக்கு ஓடி போயிடாதீங்க, நானு மாவுல மண்ணு இல்லாத அளவுக்கு மாவை ஜலிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது போய்கிட்டு இருக்கிற சரோஜா, தமயந்தி, ரமணா எல்லாரும் நின்னு அவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. வீரேசம் ஏதோ சொல்ல வரும்போது அவங்க ஓடியே போயிட்டாங்க. வீரேஷம் மட்டும் கவுண்டர்ல உட்காந்து பணத்தை எண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ராமாபுரத்துல வேணுகிரி அப்படிங்கிற அண்ணன் தம்பி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற பாசத்தை பார்த்து அண்ணன் தம்பி அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஊர்ல எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்களும் பட்டணத்துல ஒரு பெரிய மளிகை கடையை வச்சு அதை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. டேய் தம்பி, நானும் உங்க அண்ணியும் சேர்ந்து ஒரு 2 நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு இருக்கோம். அந்த 2 நாள் வரைக்கும் நீதான் நம்ம கடைய நல்லபடியா பாத்துக்கணும், சரியா? சரிங்க அண்ணன், நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க. நான் இந்த கடைய நல்லபடியாவே பாத்துக்கிறேன். ஆ, அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்டா. சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேணு அவனுடைய பொண்டாட்டியான பத்மா கூட சேர்ந்து பத்மாவோட அம்மா வீட்டுக்கு போனான். கிரி தனியாதான் கடைய நடத்திக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு கடையில நடந்த வியாபாரத்துக்கான பணம் எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி அந்த பணத்தை அவன் வீட்டுக்கு கொண்டு போனான். வீட்ல கிரியோட பொண்டாட்டியான சுஷீலா கிரிக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தா. அவ கிரிய பார்த்து, என்னங்க இன்னைக்கு ஏன் வீட்டுக்கு வர இவ்வளவு நேரமாச்சு? ஆமா, மாமாவை காணுமே. அண்ணனும் அண்ணியும் அண்ணியோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனாலதான் நான் கடையில வியாபாரம் எல்லாம் முடிச்சுட்டு கணக்கை பார்த்துட்டு கடையை சாத்திட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடுறியா அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. வேணுவும் அவனுடைய மாமியார் வீட்டுல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவனுடைய பொண்டாட்டி சமையல் அறையில அவங்க அம்மா பார்வதி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. என்ன, இன்னும் உன் புருஷன் அந்த கடையை தான் நடத்திக்கிட்டு இருக்காரா? இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தம்பி கூடவே ஒன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவருடைய பங்கு அவரு வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இன்னொரு கடையை வச்சுக்கலாமே. அது மட்டும் இல்ல, அந்த கடைக்காக உன் புருஷன் தான் ரொம்ப கஷ்டப்படுறாராமே. வெளியில எல்லாரும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் சமமா தான் கஷ்டப்படுவாங்க. அவங்க எப்பவுமே தனியா போகணும்னு யோசிச்சது கூட கிடையாது. இப்ப அவங்க தனியா போய் புதுசா இன்னொரு கடையை வச்சுக்க வேண்டிய அவசியம் தான் என்ன இருக்கு?
உன் மச்சன அவன் மச்சானோட பேருல வேற ஊர்ல ஒரு கடையை திறந்திருக்கானாமா. மொத்தத்தையும் செலவு பண்ணது இவன் தானாமா. ஆனா மொத்த லாபமும் அவனுடைய மச்சானுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க இன்னும் அவனை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்றத கேளுங்க. உன் புருஷங்கிட்ட சொல்லி கடையை தனியா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க பார்வதி அம்மா. 2 நாள் அங்க இருந்ததுக்கு அப்புறமா அவங்க 2 பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பத்மா வேணு கிட்ட, ஏங்க உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் பத்மா? வெளியில எல்லாரும் உங்க தம்பிக்கு இன்னொரு கடை இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுவும் அவருடைய மச்சான் பேர்ல திறந்திருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா? ஆனா எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. இதெல்லாம் உங்களுக்கு தெரியற மாதிரி யாராவது பண்ணுவாங்களா சொல்லுங்க? இல்ல பத்மா, என் தம்பி எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வான். எனக்கு என்னவோ இதுல நம்பிக்கை இல்ல. அட, நீங்க இவ்வளவு பெரிய ஏமாளின்றது எனக்கு தெரியாதுங்க. உண்மை என்னைக்கு உங்களுக்கு தெரிய வருதோ அன்னைக்குதான் நான் சொன்னது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வேணு எப்பவும் போலவே கடைக்கு போனான். அண்ண, நல்லபடியா போயிட்டு வந்துட்டீங்களா? வீட்ல அத்தை எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ, அங்க எல்லாரும் நல்லா தாண்டா இருக்காங்க. அங்க யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்ல அப்படின்னு சொல்லி வேணு கவுண்டர்ல உட்காந்து 2 நாள்ல சரக்கு எவ்வளவு வெளியே போச்சு, எவ்வளவு காசு வந்துச்சுன்றத பாத்துட்டு இருந்தான். ஆனா அந்த கணக்கு வழக்கு பாத்துக்கிட்டு இருக்கும்போது கணக்குல ஏதோ ஒரு சின்ன தப்பு இருந்துச்சு. கிரி, என்ன இது? நீ வித்திருக்கிற பொருட்களுக்கும் இங்க இருக்கிற பணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பணம் எங்க? ஐயோ அண்ணன், தினமும் பணத்தை வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போனேன். நான் அதை எடுத்துட்டு வரவே மறந்துட்டேன். நாளைக்கு வரும்போது நான் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிடா, நாளைக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 2 பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு வேணு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். பத்மா, நேத்து நீ கிரிய பத்தி சொன்னது உண்மைதானோ அப்படின்னு தோணுது. ஏங்க, ஏன் அப்படி சொல்றீங்க? இன்னைக்கு கணக்கு வழக்கு பார்க்கும்போது பணம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அந்த பணம் எங்கடா அப்படின்னு கேட்டப்போ நான் வீட்டுல வச்சு மறந்துட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நான் தான் சொன்னேன்லங்க, நான் சொன்னதை தான் நீங்க நம்பவே இல்ல. அது இல்ல பத்மா, நாளைக்கு எடுத்துட்டு வரேன்னு சொன்னா, நாளைக்கு பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில கிரி கடைக்கு போறதுக்காக கிளம்பிட்டு பீரோல போய் பணத்தை தேடி பார்த்தா அங்க பணம் இருக்கல. என்ன இது, பணத்தை இங்க தானே வச்சேன், யார் எடுத்தாங்க? சுஷீலா, சுஷீலா அப்படின்னு கூப்பிட்டான். சுஷீலா கிரி பக்கத்துல வந்து, என்னங்க ஏன் அவ்வளவு சத்தமா கூப்பிட்டீங்க? என்ன நடந்துச்சு, என்னன்னு சொல்லுங்க. சுஷீலா, நான் இதுல வச்சிருந்த பணத்தை காணுமே, நீ செலவுக்கு எதுக்காவது எடுத்தியா? ஓ, அந்த பணமா? என்ன மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட கேட்காமே நான் எடுத்துட்டேன். அப்படியா? எதுக்காக எடுத்த?
அது என் தம்பிக்கு பணம் வேணும்னு சொன்னா அதனால கொடுத்துட்டேன். உங்ககிட்ட சொல்லவும் மறந்துட்டேன். இன்னொரு 2 மாசத்துல திரும்ப கொடுத்துடுறானாமா. அது என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. அது கடையோட பணம். நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை தான் நீ உன் தம்பிக்கு கொடுத்துருந்துருக்கணும். இப்ப அண்ணன் கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி கடைக்கு போனா கிரி. கிரி, பணத்தை எடுத்துட்டு வந்தியா? அது வந்து அண்ணன், சுஷீலா அவளுடைய தம்பி ஏதோ கேட்டான் அப்படின்னு அவனுக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டானாம். 2 மாசத்துல திரும்ப கொடுத்துட்றானா. சரி பரவாயில்ல விடுறா, நம்ம பையன் தானே, ஏதாவது தேவை இருந்திருக்கும் வாங்கியிருப்பான் அப்படின்னு சொன்னா வேணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதும், இன்னைக்காவது உங்க தம்பி பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரா? இல்ல பத்மா, அவனுடைய மச்சானுக்கு ஏதோ தேவை இருந்துச்சான், அதனால கொடுத்துட்டானா. நான் தான் சொன்னலைங்க, நீங்க தான் நான் சொன்னதை நம்பவே இல்ல. உங்க தம்பி நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒன்னும் நல்லவர் கிடையாது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கும் அப்படிதான் தோணுது. நான் சொல்றதை கேளுங்க, நாமளும் இன்னொரு கடையை திறக்கலாம். அப்போ தம்பி? இன்னும் என்னங்க தம்பி தம்பி? உங்க தம்பி உங்க பணத்தையே பயன்படுத்திக்கிட்டு நல்லா தானே அந்த பக்கம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் நாமளும் உங்க தம்பிக்கு தெரியாத மாதிரி பொருள் எல்லாத்தையும் வாங்கி வேற கடையில வச்சு வியாபாரம் செய்யலாம். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதுக்கு என்ன பண்ணணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னா பத்மா. அதுக்கு வேணுவும் சரி அப்படின்னு சொன்னான். அப்படி அன்னையிலிருந்து வேணு தினமும் கிரி கடையில் இல்லாத நேரமா பார்த்து பொருளை வித்து அந்த பொருளுக்கான காசை கொண்டு வந்து கிரிக்கு தெரியாம தன் பொண்டாட்டி பத்மா கிட்ட கொடுத்தான். அண்ணா, தினமும் நாம கொண்டு வந்த பொருள் எல்லாமே வித்து தீந்துருது, ஆனா அதுக்கான பணம் வர மாதிரியே தெரியலையே. நானும் அதை பத்தி தான்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தினமும் பொருள் எல்லாம் வித்து தீந்துருது, ஆனா பணம் வர மாட்டேங்குது. வேணும்னா இதோ இந்த கணக்கு எல்லாத்தையும் பாரு அப்படின்னு கிரி கிட்ட கணக்கு புத்தகத்தை கொடுத்தான். அப்போ கிரி, ஏன்னு என்ன இது புதுசா? நீங்க இருக்கும்போது நான் என்னைக்காவது கணக்கு பார்த்திருக்கேனா? அப்படி பார்த்தா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்புக்கு என்னதான் இருக்கு? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. கணக்கு புத்தகத்தெல்லாம் என்கிட்ட காட்ட வேண்டாம். அப்படி கிரி அவனுடைய அண்ணன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு கிரிக்கு தெரியாம வேணு பணத்தை அடிச்சுக்கிட்டு இருந்தான். ஏங்க, நீங்க இதே மாதிரி இன்னும் ஒரு மாசம் பண்ணீங்கன்னா இன்னொரு கடை வைக்கிறதுக்கான பணமும் வந்துரும். அந்த கடையில நீங்க வேலை செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. அந்த கடையில உங்களுக்கு வர வேண்டிய பங்கை பிரிச்சு வாங்கிடுங்க. இல்ல பத்மா, அது எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க நடத்திட்டு வர கடை. அது எப்பவும் பிரிக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. சரிங்க, அந்த பங்கு கிடைச்சா இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும்ல, அதை வச்சு கடையை கொஞ்சம் பெருசா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன், அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில வேணு அவனுடைய புது கடைக்கு பொருட்கள் வாங்க பட்டணத்துல இருக்கிற ஒரு பெரிய கடைக்கு போனான். அந்த கடையில கிரியோட மச்சானான சிவா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்து வேணு, சிவா, நீ இங்க என்ன பண்ற? இந்த கடை உன்னுடையதா? ஐயோ மாமா, இங்க நான் கூலிக்கு வேலை பாக்குறேன். போன மாசம் மாமாவுக்கு தெரியாம அக்கா எனக்கு கொஞ்சம் பணத்தை கடனா கொடுத்தாங்க. அதுவும் என் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, அதனால வேற வழி இல்லாம வாங்கினேன். இன்னொரு 2 நாள் அந்த பணத்தை கொடுத்துடுறேன் மாமா அப்படின்னு சொன்னான். அப்படியா சிவா, சரி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேணு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஐயையோ, கேப்பார் பேச்ச கேட்டு என் தம்பிய நான் எவ்வளவு ஏமாத்திட்டேன். நான் இப்படி ஏமாத்தினதுக்கு எனக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, கிரி என்ன மன்னிச்சிடுறா, இத்தனை நாளா கடையில இருக்கிற பொருட்களை உனக்கு தெரியாம நான் தாண்டா வித்தேன் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே வேணு கிரி கிட்ட சொன்னான். அண்ணா, என்கிட்ட போய் எதுக்குன்னா மன்னிப்பு கேக்குறீங்க? ஏதோ தெரியாம நீங்க அப்படி பண்ணிருப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ஆனா பணத்துக்காக நமக்குள்ள இருக்கிற உறவை உடைச்சுக்க முடியுமா அண்ணா? நாம எப்பவுமே ஒன்னாதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னான். வேணு இன்னொரு கடையை வைக்கணும் அப்படிங்கிற யோசனையை விட்டுட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து கிரி கிட்ட கொடுத்தான். அன்னையில இருந்து கடையோட கணக்கு வழக்கு பாக்குற பொறுப்பை கிரி கிட்டயே கொடுத்துட்டான்.